வணக்கம் நியூ மன்னார் செய்திகள் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் மியன்மார் நாட்டு பயணிகள் சுமார் நூறு பேர் அடங்கிய நாட்டுப் படகு ஒன்று கரையொதுங்கியுள்ளது முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரை பகுதியில் மியன்மாரில் இருந்து சுமார் நூறுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் நாட்டுப்படகு ஒன்று திசை மாறி வந்துள்ளது குறித்த கப்பலில் சிறுவர்களும் வயோதிபர்களும் உள்ளடங்கியுள்ளனர் குறித்த கப்பலில் இருப்பவர்களுக்கு உணவுகள் உளருணவுகளை முல்லைத்தீவு மீனவர் சங்கத்தினர் வழங்கியிருக்கிறார்கள் அதில் சிலர் மயக்க நிலையிலும் சுக இனமுற்றும் இருப்பதாக தெரிய வருகிறது இவர்களை திருகோணமலையில் இருந்து கடற்படை படகு ஒன்று வருகை

ஏலக்குடியோக்கு முதல் அந்த அறிவிக்கிறாங்க மீன்பிடித்தளம் கிராம சேவலர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருக்கும் ஏலக்குடியோக்க அறிவிக்கிறாங்க அறிவித்த எல்லாரும் கூடிய வந்து வந்து கண்டித்த வண்டு சாப்பாடுகள் அந்த விஷயங்களை நாங்களே செய்து கொண்டிருக்கிறோம் அவையான அனுமதி அவைய அனுமதி எங்களுக்கு கிடைச்ச உடனே அக்களை தீராக்க முடிவை பார்ப்போம் பெரிய <laughs>